ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இன்னைக்கு சிவராத்திரி இல்லை, அதனால நான் ஒரு ஸ்டோரி சொல்ல போகிறேன். ஒரு லைக் பண்ணுங்க. சொல்லலாம். ஒரு ஊர்ல ஒரு ராஜா வந்தாராம். ஒரு வேட்டையார வந்தானா, அவன் இது ரொம்ப பசிக்குதுன்னு ஒரு காட்டில் உட்காந்தானா. அவரு மகாராஜா இருந்தார்ல, அவளை போய் மான்கள்லாம் வேட்டையாட வேணாம். அப்புறம் மகாராஜாவை ஒரு பொன் வேட்டையன் இந்த மகாராஜாவை சேர்ந்த காட்டில் இருந்த மகாராஜா எடுத்து ஸ்டைலில் போட்டாரு. ஆகிட்டானா அவன். அப்புறம் அந்த அந்த அவனை எடுத்து ஜெயில போட்டானா. அப்புறம் அவன் நான் என்னை கட்டியா ஆகணும். அன்னைக்கு மகாராஜா சிவராத்திரியா ஒரு வீரன் இருக்கால, அவர் கவலையா காட்டுக்கு வந்தானா. சாப்பாடே கிடையலையா. அவரு அப்படியே போய் ஒரு மரத்து இருக்குல்ல, அது மேல உட்காந்தார் மரமா. அப்புறம் பிச்சு பிச்சு போட்டான். சிவலிஞ்சா மான் வந்துச்சா, குட்டி பாப்பா வயிற்றுக்குள்ள வச்சுட்டு வந்துச்சா. மான் வந்துச்சா, அது குட்டி பெரிய மான். அவன் அந்த ஒரு கம் ஒரு ராஜா ஒரு கம்பு இருந்தானா. அவரே வேணாம் வேணாம், என் வயிற்றுக்குள்ள குட்டி பாப்பா இருக்குன்னு சொன்னாங்களாம். அப்புறம் அவரை வந்து அந்த மானை விட்டுடுவாங்களாம். அவங்க நன்றி சொல்லிட்டு ஜாலியாக போயிட்டாங்களா. திரும்பியும் இலைய பிச்சு பிச்சு போட்டு வந்தாங்களாம். மாதிரி இன்னொன்று மான் வந்துச்சா, அதையாவது நமக்கு வந்து சொந்த வேட்டையாயிடுவோமே அப்படின்னு சொன்னிச்சான். அப்புறம் அப்புறம் அதே மாதிரி எனக்கும் குட்டி பாப்பா இருக்கு, என்னை மட்டும் வேட்டையாடாதான் சொன்னிச்சா. திரும்பியும் இலைய சந்தோஷமா போயிடுச்சு. அதுவும் திரும்பியும் இலைய பிச்சு பிச்சு போட்டிருந்தான். பிச்சு காலையிலேருந்து போட்டிருந்தான். அப்புறம் அவனோட அருண் கிடச்சிருச்சான். இதுல இருந்து என்ன தெரியுது? நம்ம சிவன் ராத்திரியில காலையில முழிச்சு பார்க்கணும்.
அந்த சொர்க்கத்துக்கு போயிட்டானா. குடும்பத்துல ராஜாவா பிறந்தானா. இதோட நம்மளுக்கு என்ன தெரியுது? நினைச்சிட்டு இருக்கிறோம், அதுவும் எல்லாமே நம்மளுக்கே கிடைக்கும். ஆயா thank you. வீடியோவில் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, எனக்கு ஒரு லைக் பண்ணி எனக்கு எங்களுக்கு வீடியோவில் எல்லா லைக்கும் பண்ணால் எங்கள் நாங்கள் சந்தோஷமாக இருப்போம். பாய்.